இந்த காமராஜர், இளைய காமராஜர் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. நீங்கள் உங்களுடைய டீச்சர்ஸ், உங்கள் ஸ்கூலை பற்றி பேசுங்க, மற்ற விஷயங்கள் பேசுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் எதுவும் பேசாதீங்க. Thank you. 2026 பற்றியோ இந்த காமராஜர், இளைய காமராஜர் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. நீங்கள் உங்களுடைய டீச்சர்ஸ், உங்கள் ஸ்கூலை பற்றி பேசுங்க, மற்ற விஷயங்கள் பேசுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் எதுவும் பேசாதீங்க. Thank you. 2026 பற்றியோ இந்த காமராஜர், இளைய காமராஜர் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. நீங்கள் உங்களுடைய டீச்சர்ஸ், உங்கள் ஸ்கூலை பற்றி பேசுங்க, மற்ற விஷயங்கள் பேசுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் எதுவும் பேசாதீங்க. Thank you.
தன்னை இளைய காமராஜர் என்றோ 2026 தேர்தலை பற்றியோ பேச வேண்டாம் என தவெக கட்சித் தலைவர் விஜய் மாணவர்களிடம் அறிவுறுத்தியிருக்கிறார். இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் யுவராஜ் வழங்க கேட்போம். யுவராஜ், விரிவான தகவல்கள் என்ன?
வணக்கம். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இந்த மூன்றாம் கட்ட கல்வி விருதானது தற்போது மாமல்லபுரத்தை அடுத்திருக்கக்கூடிய இந்த பூஞ்சேரி கிராமத்தில் நடைபெற்று வருகின்றது. இதற்கு முன்னதாக இரண்டு கட்டமாக இந்த கல்வி விருதானது நடைபெற்றது. முதல் கல்வி விருதில் தன்னுடைய அந்த அரசியல் சார்ந்த கருத்துக்கள் பலவற்றையும் மாணவர்களிடையே விஜய் வந்து அந்த மேடையிலிருந்து அந்த உரையாற்றினார். அந்த வகையில் கடந்த இரண்டாம் கட்ட கல்வி விருதில் விஜய் எதுவும் பேசவில்லை என்ற அந்த ஒரு ஏமாற்றமும் மாணவர்களிடையே இருந்தது. அந்த முதல் கல்வி விருதில் விஜய் முன்பாக வந்திருந்த அந்த பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் அவரை காமராஜர் போன்றும் இளைய காமராஜர் என்றும் அவரை அழைத்தனர். அந்த வகையில் இதற்காக பல்வேறு அமைப்பினர்கள் அவரை இளைய காமராஜர் என்று அழைத்ததற்கு தொடர்பாகவும் அதை கண்டிக்காத வகையிலும் விஜய் அதை கண்டிக்காத வகையிலும் இருந்ததாகவும் பல்வேறு அமைப்பினர் இதற்காக போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நடத்தினர். பல்வேறும் சமூக வலைதளங்களில் தங்களுடைய இந்த கருத்துக்களை பதிவிட்டு வந்தனர். அந்த வகையில் தற்போது விஜய் இந்த அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தோருக்கு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினார். அதன் பிறகாக முதல் மாணவர்களுக்கு அந்த கல்வி விருதானது தொடங்கப்பட்ட இந்த நிலையில் பெற்றோர் ஒருவர் பேச ஆரம்பித்தார். அதன் பிறகு அந்த பெற்றோர் பேசி முடித்த பிறகு மைக்கை வாங்கி பேசிய விஜய் 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய தேர்தல் தொடர்பாகவோ 2026ஆம் ஆண்டு தொடர்பாகவோ அல்லது தன்னை காமராஜரோ அல்லது இளைய காமராஜர் என்று அழைக்க வேண்டாம் எனவும், அப்படி பேச தாங்கள் நினைத்தால் தங்களுடைய பள்ளியை பற்றியோ பெற்றோர்களை பற்றியோ மற்ற விஷயங்களை பற்றியோ பேச வேண்டும் எனவும், தன்னை காமராஜர் அல்லது இளைய காமராஜர் என்று பட்டங்கள் எதுவும் கொடுக்க வேண்டாம் எனவும் பட்டங்கள் கொடுத்து அழைக்க வேண்டாம் எனவும் அந்த மேடையிலே கோரிக்கை வைத்தார்.